வணக்கம். செல்வகுமாரின் உலகம் வெப்பமடைந்து விட்டது என்கின்ற விழிப்புணர்வு அறிக்கையை சமர்ப்பித்துக் கொண்டு இயற்கையுடன் இணைந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கையையும் விழிப்புணர்வையும் ஆலோசனையையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது உலக வானிலை அறிக்கையை வாசிப்பதற்கான காரணம் புரிதல் வேண்டும், இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும், மரங்கள் வளர்க்க வேண்டும், கார்பன் வாயு வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும், உலக நாடுகளை அதாவது உலக நாடுகளுக்கு அந்த அறிவுறுத்தலை ஏதோ ஒரு வழியில எடுத்து செல்ல வேண்டும், உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும், எதிர்கால நம் குழந்தைகள் நம் சந்ததியினர் இன்புற்று வாழ, இன்புற்று வாழாவிட்டாலும் கஷ்டப்படாமல் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த உலகத்தை அவர்களுக்கு வாழ தகுதியான இந்த பூமியை வழங்க நாம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அந்த முயற்சி திடீரென்று ஒரு நாளில் எடுத்துவிட முடியாது, மாற்றத்தை ஒரே நாளில் கொண்டு வந்து விட முடியாது. படிப்படியாக சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேல் நாம் முயற்சி மேற்கொண்டால் மட்டும்தான் அதை முழுமையாக நாம் அதை பழையதற்கு கொண்டு வர முடியும். இதற்கு மேல் சீரழியாமலாவது காத்து கொள்ள முடியும் என்ற விழிப்புணர்வு அறிக்கையை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிற நிலையில இன்றைய தேதியில ஏற்கனவே ஒரு சமர்ப்பித்திருக்கிறேன். லாஸ் ஏஞ்சல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டுத்தீ மேலும் தீவிரமடைந்து அணைய போகிற என்ற அற்புதமான அறிக்கையை கொடுத்திருக்கிறேன். அதற்கு காரணமும் சொல்லியிருக்கிறோம். மேலும் ஒரு அறிக்கையாக இன்றைக்கு வழக்கமாக இந்த குளிர்காலத்தில் அமெரிக்கா மற்றும் கனடாவிலிருந்து பனி புயல்கள் உருவாகி கனடாவில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டாவாவில் 22 டிகிரி செல்சியஸ் இன்றைக்கு குறைந்தபட்ச வெப்பநிலை, மைனஸ் 22 டிகிரி, 0 டிகிரி என்பது உறைநிலை, அதற்கு பின்னே 22 டிகிரி போயிருக்கிறது, மைனஸ் 22 டிகிரி. ஆகவே பிளஸ் 22 நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது இந்த குளிரை. ஆக இதற்கு பிறகு 0 என்பது பனிக்கட்டி, பனிக்கட்டிக்கு மேலும் மிக உருகாத பனிக்கட்டி, அடர் பனிக்கட்டியில மைனஸ் 22 டிகிரியில இப்போ கனடாவோட ஓட்டாவா இருக்கிறது. இன்னும் 27 டிகிரிக்கு செல்ல போகிறது. மைனஸ் 27 டிகிரி, பிளஸ் இல்ல, மைனஸ் 27 டிகிரிக்கு ஒட்டவா செல்ல போகிறது. அப்படி இருக்கிற நிலையில அங்கே உருவாகக்கூடிய பனி புயல்கள் அமெரிக்காவோட வடக்கு பகுதி வழியாக, கனடாவின் எல்லை வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல்ல இறங்கி ஐரோப்பிய நாடுகள்ல, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளின், அதாவது யுனைடெட் கிங்டத்தோட வடக்கு பகுதியை, அயர்லாந்து பகுதியை தாக்கிக் கொண்டு கிரீன்லாந்து பகுதி மற்றும் நார்வே மற்றும் வடக்கு யுனைடெட் கிங்டம் மற்றும் அயர்லாந்து பகுதியை தாக்குவதற்கு ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டிருந்தாலும் ஆண்டுக்கு ஓரிரு புயல்கள் தான் இருக்கும். அதுவும் சாதாரண 95, 85, 65 கிலோமீட்டர் வேகத்தில் தான் அங்கே புயல்கள் தாக்கும். பனிப்பொழிவுடன் கூடிய மழைப்பொழிவு எல்லாம் இருக்கும். ஆனால் நேற்று முன்தினம் என்ன நடந்திருக்கிறது, அது ஏற்கனவே நம்ம ஒரு அறிக்கையில தகவலாக, உலக வானிலை தகவலாக ஒரு மாலை அறிக்கையில தெரிவித்திருந்தோம். நேற்றைக்கு என்ன ஆயிற்றது, 200 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் ஒரு பனி பிரதேசத்தில், அதாவது யுனைடெட் கிங்டம், அதாவது இங்கிலாந்துக்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய, இங்கிலாந்திற்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய வடக்கு இங்கிலாந்து, இங்கிலாந்தோட ஒரு பகுதியையும் அயர்லாந்து நாட்டையும் சுமார் 185 கிலோமீட்டர் சராசரியான வேகம் கொண்ட ஒரு புயல் தாக்கி கடுமையாக பாதிப்படைய செய்திருக்கிறது. வரலாறு படைத்திருக்கிறது அந்த நாட்டை, அயர்லாந்து. குறிப்பாக அயர்லாந்துல எல்லா இடத்திலுமே 100 கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு குறையாத புயல் மொத்தம் சின்ன பின்னமாகி இருக்கிறது. அந்த நாட்டோட அதாவது மிக மூத்த, அதாவது பணக்காரர்கள், மன்னர்கள், ஆட்சியாளர்கள் இவர்கள் இல்லத்தை கூட பாதிப்படைய செய்திருக்கிறது. அந்த அளவிற்கு அயர்லாந்து மிக மோசமாக நேற்று முன்தினம் அடித்த 200 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் தாக்கி இருக்கிறது. இப்பதான் அது கடந்து வடக்கு UK, அதாவது இங்கிலாந்தோட வடக்கு பகுதி, யுனைடெட் கிங்டத்தோட தனி ஒரு ஆட்சி பகுதி, அயர்லாந்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியை கடந்து நார்வேக்கு மேற்கு புறமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த வாரமே இந்த 31ஆம் தேதிக்குள் மேலும் 2 புயல்கள் அயர்லாந்தை தாக்கப் போகிறது. அதற்கான ஆயத்தம் கனடாவிலிருந்து தொடங்கி தற்பொழுது அட்லாண்டிக் பெருங்கடலிலே இறங்கி இருக்கிறது. இந்த புயல் வரக்கூடிய 27ஆம் தேதி நாளைய மறுநாள் திங்கட்கிழமை மேலும் ஒரு 200 180 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக அயர்லாந்தையும் வடக்கு யுனைடெட் கிங்டத்தையும் தாக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, வரக்கூடிய 1ஆம் தேதிக்குள் 31ஆம் தேதியே மேலும் ஒரு புயல் 31ஆம் தேதி வரக்கூடியது. அது லேசாக தொட்டுத்தான் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அங்கு அதனாலும் மழை பொழிவும் கடும் வானிலையும் இருக்கும். ஆனால் நாளைய மறுநாள் 27ஆம் தேதி எப்படி கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியதோ அதே போல் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயல் தாக்க இருக்கிறது. ஆகவே வாரத்தில் 3 புயல் ஒரு இடத்தை தாக்குதென்றால் இது வானிலை மாற்றத்தின் ஆதாரம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட வானிலை மாற்றத்தை கண்கூடாக நாம் காட்சிப்படுத்தி கொண்டிருக்கூடிய இந்த இயற்கை நாம் புரியாமல் இருந்தால் பயனேதும் இல்லை. தயவு செய்து பாதிப்படைந்திருக்கக்கூடிய நாடுகள் வரலாறு காணாத வரலாறு காணாத என்று தலைப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டம் அந்த நேரத்திலேயே முடிந்துவிட்டது. இப்படி நாளுக்கு நாள் உலக நாடுகளை ஆங்காங்கே ஆங்காங்கே வலுவான புயல்கள் அச்சுறுத்தி கொண்டும் காட்டுத்தீ மற்றும் பனி புயல்கள் தாக்கி கொண்டு பருவம் தப்பிய மழை, குறைந்த நேரத்தில் அதிக மழை, கடல் வெப்பம் உயர்வு, நீரோட்டம், நீரோட்டத்தால் மீனவர்களுக்கு கூட சவால், பல்வேறு மீனினங்கள் அழிந்திருப்பது, மீன் இனங்கள் குஞ்சு பொரிப்பதற்கான ஏற்ற காலம் ஆண்டு முழுவதும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி கடல் முழுவதுமே வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினாலே இந்த புயல்கள், சூறாவளிகள், இன்னும் பாருங்க, அடுத்தது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா மொரிஷியஸுக்கு கிழக்கு புறமாக அது நகர்ந்து அது மொரிஷியஸை தாக்கவிட்டாட்டம். கடந்த முறை பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாள், மொரிஷியஸில் தைப்பூச திருநாள் விடுமுறை கொண்டாட்டம். ஆனால் கடந்த ஆண்டு தாக்கிவிட்டது. ஆனால் இந்த ஆண்டு மொரிஷியஸை தாக்காமல் சற்று கிழக்கு புறமாக வேற ஒரு தீவு நாடுகளை தாக்கி கொண்டு அது அண்டார்டிகா நோக்கி பயணிக்கும் என்றாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தயாராக இருக்கிறது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே. இப்படி லானினா காலம் என்றாலும் இப்படிப்பட்ட ஒரு லானினா ஒரு சாதாரண லானினாவாக இருந்தாலும் ஆண்டு முழுவதும் பருவமழை நிறைவடையக்கூடிய நேரத்தில் பருவமழை தீவிரமடைந்து அறுவடைக்கெல்லாம் இடையூறு கொடுத்து சிங்கப்பூர், மலேசியாலாம் வரலாறு காணாத மழைப்பிடிப்பு கடந்த வாரத்தில் கொடுத்தது. அது பேசு பொருளாக்கியது சிங்கப்பூர், மலேசியாவை எல்லாம். இந்தோனேஷியாவிலையும் அதே போலதான். இப்படி அதே போல 32 டிகிரி செல்சியஸ் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி வரக்கூடிய பிப்ரவரி முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த புயல்கள் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் உருவாகி ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி இவையெல்லாம் ஒரு வழக்கத்திற்கு மாறான ஒன்று. அதாவது ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழை 6 நாளில் பெய்து அடைமழையாக பெய்து அந்த மழையை ஆண்டின் சராசரியை பூர்த்தி செய்வது என்பது விவசாயத்துக்கு ஏற்புடையதாக இருக்காது. இவை உலகம் வெப்பமயமானதற்கு ஒரு கண்கூடாக காட்சிப்படுத்தக்கூடிய ஆதாரம் என்பதை நீங்கள் எல்லாம் நினைவில் கொண்டு விழித்துக் கொள்ள வேண்டும். உலக வெப்பத்தை தடுக்க, கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். நாமும் நம்மால் முடிந்ததை கார்பன் வெளியேற்றத்தை குறைப்போம். நாம் வருங்காலங்களிலே பேட்டரி கார் மற்றும் மின்சார சிக்கனம், அதாவது ஏன் மின்சார சிக்கனம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு யூனிட் மின்சாரமும் நிலக்கரியை எரித்துத்தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. இப்படி உலக நாடு முழுவதும் மின்சாரத்தை நிலக்கரி மற்றும் அணு மின் நிலையங்களால் எல்லாமே வெப்பம்தான். ஆகவே இவையெல்லாம் ஒரு மாற்றாக நீர் மின்சாரம் மற்றும் காற்றாலை மின்சாரம், கடலலையிலிருந்து மின்சாரம் என்று மாற்று அதாவது இயக்கத்தை, அதாவது காயிலை எப்படியெல்லாம் சுத்தலாம்னு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது, சுத்த வைக்கலான்னு. அந்த வழிமுறைகளை காயிலை சுற்ற வைத்து மின் உற்பத்தி செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் நிறைய வழிகள் இருக்கிறது என்று ஏற்கனவே பல ஆடியோக்கள்லாம் சொல்லி இருக்கிறோம். இதற்கு அனைத்து உலக நாடுகளும் ஒன்றிணைந்து கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதற்கு ஒப்பந்தம் போட்டு குறைத்து கொண்டிருக்கிற நிலையில, இந்தியாவும் குறைத்து கொண்டிருக்கிற வேளையில, அமெரிக்கா தற்பொழுது கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கக்கூடிய ஒப்பந்தமான பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கி இருப்பது அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அறியாத புரியாத ஏழை நாடுகளுக்கும் தீவு நாடுகளுக்கும் கார்பனே வெளியிடாத தீவுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இது 2024 தொடங்கிவிட்டது, கூடுதலாகி இருக்கிறது. ஏற்கனவே தொடங்கிவிட்டது, 2024 இரட்டிப்பாகி இருக்கிறது. ஆகவே 2025 மேலும் கூடுதலாகும். ஆகவே உணரக்கூடிய அளவிலே இயற்கை நம்மை உணர வைக்கும் என்பதை புரிந்து கொண்டு வானிலை மாற்றத்தை தடுக்க, உலக வெப்பமயமாதலை தடுக்க நாம் ஒன்றிணைய வேண்டும் என்ற ஆலோசனையை உங்களிடம் அன்பாக முன்வைக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய குழந்தைகள், எதிர்கால சந்ததியினர்கள் இன்புற்று வாழாவிட்டாலும் கஷ்டப்படாமலாவது வாழ்வதற்கு அழகான பூமியை இயற்கையோடு இணைந்து விட்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.